டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்தே ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வருகின்றது. தொடர்ச்சியாக ஆறு நாட்களுக்கு மேலாக தங்கம் விலை ஏறிக்கொண்டே இருந்த இந்த சூழ்நிலையில் நேற்று அதிரடியாக குறைந்துள்ளது. அதன்படி நேற்று இருபத்தி இரண்டு கேரட் தங்க விலை கிராமுக்கு ரூபாய் எண்பது குறைந்து ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி இருபதுக்கும், சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது குறைந்து ஒரு சவரனுக்கு ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி நூத்தி அறுபதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து இன்றும் தங்க நகை விலை அதிரடியாக குறைந்துள்ளதால் நகை பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். அதன்படி இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்க விலை கிராமுக்கு நானூத்தி இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி அறுநூறுக்கும், சவரனுக்கு மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி எட்நூறுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. அதேபோல பதினெட்டு கேரட் தங்க விலை கிராமுக்கு முன்னூத்தி அறுபது குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐந்துக்கும், சவரனுக்கு இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி நான்காயிரத்தி நாற்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மட்டுமே ஒரே நாளில் கிராமுக்கு இருபத்தி மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டுக்கும், கிலோவுக்கு இருபத்தி மூவாயிரம் குறைந்து ஒரு கிலோ இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.